இந்த உலகில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருந்தாலும் மனிதர்களின் கற்பனையே தாண்டி மர்மங்களை தாங்கி நிற்கும் கோவில்கள் சில மட்டுமே உள்ளன. ஆனால் அவற்றில் மிக உயர்ந்த மர்மத்தை தன்னுள் பாதுகாத்து நிற்கும் புனித ஸ்தலம்தான் திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோவில். இந்த கோவில் சுவர்களுக்குள் உட்கார்ந்திருக்கும் அமைதியான இருட்டும் அதற்குள் மறைந்திருக்கும் எண்ணற்ற பொக்கிஷங்களும் இன்று கூட மனிதர்களின் அறிவை சோதிக்கும் மர்மங்களாகவே நின்று கொண்டிருக்கின்றன. இந்த மர்மங்களை பற்றிய கதைகள் எளிதானவை அல்ல. அவையும் காலத்தால் அழியாதவை. அவையும் அந்த இடத்திலேயே பிணைந்துள்ள உயிர் போல புலப்படாத சக்திகளால் பாதுகாக்கப்பட்டவை. பத்மநாபசுவாமி கோவிலின் நுழைவு வாயிலில் இட்செல்ஃப் ஒரு அசாதாரணமான காற்று நிறைந்திருக்கிறது. அந்த இடத்தில் நின்றவுடன் ஒருவர் உணரும் அதிர்வுகள் சாதாரணம் அல்ல. அது ஒரு பண்டைய சுவாசம் போல, அது ஒரு புனித நாகரிகத்தின் குரல் போல, அது அந்த நிலத்தின் நினைவுகளாக நுண்மையாக நம்மிடம் பேசுகின்றது. இந்த கோவிலின் வரலாறு எவ்வளவோ பழமையானது. ஆனால் அதன் உள் அறைகளில் உள்ள மர்மங்கள் அதைவிட பழமை வாய்ந்தவை. அந்த உள் அறைகளில் சில திறக்கப்படவில்லை, திறக்க முடியவில்லை, திறக்கக்கூடாது என்றும் நம்பப்படுகிறது. பத்மநாபசுவாமி கோவிலின் மிக பெரும் மர்மம் பற்றி பேசும்போது எல்லாரும் முதலில் நினைப்பது அந்த புகழ்பெற்ற வால்ட் பி என அறியப்படும் அந்த மர்ம அறை. அது உலகின் மிக பாதுகாப்பான அறையாக பார்க்கப்படுகிறது. அந்த அறை ஒரு கதவு அல்ல, அது காலத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு தடுப்பு. அது ஒரு எளிய பூட்டுப்படலம் அல்ல, அது மனிதர்களின் அறிவால் கண்டுபிடிக்க முடியாத பல அடுக்குகளைக் கொண்ட பாதுகாப்பு அமைப்பு. அந்த கதவின் மேல் செதுக்கப்பட்ட நாக வடிவங்கள் அது ஒரு கலை வடிவம் அல்ல, அது ஒரு எச்சரிக்கை என்று பூர்வீகர்கள் நம்பினர். அந்த கதவின் அருகில் நிற்கும் போதும் ஒருவர் உணரும் அதிர்வுகள் காரணமற்றவை அல்ல. அந்த கதவை திறக்க முயற்சி செய்யப்பட்ட காலங்கள் இருந்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த அறையை திறக்க முயன்றவர்கள் ஒரு மறைமுகமான தடுக்குதலை சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. சிலர் உடல் நல பிரச்சனையை சந்தித்ததாகவும், சிலர் கனவுகளில் விசித்திரமான எச்சரிக்கைகளை கண்டதாகவும், சிலர் அறையை திறக்க முடியாமல் தானாகவே விடுவித்துவிட்டதாகவும் பதிவுகள் கூறுகின்றன. வால்ட் பி ஒரு அறை அல்லாது ஒரு நுழைவாயில் போன்றது. அது எங்குக்குச் செல்கிறது என்பதை யாரும் அறியவில்லை. ஆனால் அந்த கதவுதானே ஒரு உயிராய் அசைந்து கொண்டிருக்கிறது போல உணர்வார்கள். அதற்கு காரணம் என்ன? அது யாரால் உருவாக்கப்பட்டது? அது ஏன் திறக்கக்கூடாது என சொல்லப்படுகிறது? அதற்கு பின்புலத்தில் உள்ள உண்மை என்ன? பத்மநாபசுவாமி கோவிலின் வளம் வளமானது. அது சின்ன சின்ன பொக்கிஷங்கள் அல்ல, அது உலகையே அதிர வைக்கும் அளவுக்கு மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வம் ஒரு நகரத்தை கட்டுவதற்கும் போதுமானது, அது ஒரு ராஜ்யத்தை ஆளுவதற்கும் போதுமானது, அது ஒரு நூற்றாண்டு பொருளாதாரத்தை மாற்றுவதற்கும் போதுமானது. அந்த வளம் தங்க நகைகள் மட்டுமல்ல, பண்டைய ராஜாக்கள் தந்த அரிய ரத்தினங்கள், பிரபஞ்சத்தின் சக்தியை தாங்கும் சன்னிதான கற்கள், தங்கச் சக்கரங்கள், வைர ஜவஹரங்கள் அனைத்தும் அந்த அறைகளில் குவிந்து கிடக்கின்றன. அது ஒரு பொக்கிஷ குவியல் அல்லாது வரலாற்றின் இதயம் போல, அது மறைந்த நாகரிகங்களின் அடையாளம் போல, அது அந்த நிலத்தின் ஆன்மீக காக்கும் சக்தியை பிரதிபலிப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் அந்த அறைகள் திறக்கப்பட்ட பிறகு என்ன நடந்ததோ அதுவே இந்த பாட்காஸ்டின் மையம். Vault A, Vault C, Vault D, Vault E போன்ற அறைகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டன. அந்த அறைகள் திறக்கப்பட்ட போது மனித வரலாறு நம்ப முடியாத ரீதியில் புதிய தகவல்களை கண்டுபிடித்தது. அங்கு இருந்த செல்வம் கணக்கிட முடியாத அளவு மிகப்பெரியது. அந்த பொக்கிஷத்தின் மதிப்பு உலகின் பொருளாதார வரைபடத்தை கூட மாற்றக்கூடியது. ஆனால் அவை அனைத்தும் திறக்கப்பட்ட பிறகு விண்ணில் மிதந்தது போல ஒரு கேள்வி எப்போதும் எழுந்து கொண்டே இருந்தது. வால்ட் பி இர் குள் என்ன இருக்கிறது? அதே நேரத்தில் இந்த பொக்கிஷங்களை தொடுவது கூட சிலருக்கு தயக்கமாக இருந்தது. ஏனெனில் அவை பொருளாதார மதிப்பு கொண்ட பொருட்களாக மட்டுமல்ல, ஆன்மீக சக்திகளை தாங்கும் புனித பொருட்களாக பார்க்கப்படுகின்றன. வால்ட் பி திறக்கப்படவில்லை. ஆனால் வால்ட் பி இற்கு அருகில் நடந்த சம்பவங்களே உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்தன. சில இரவுகளில் கோவிலின் உள்ளே விசித்திரமான ஒளிக்கதிர்கள் ஊடுருவுவது போல மக்கள் கூறினர். சில பாதுகாவலர்கள் அந்த பகுதியில் மனிதர்களுக்கு தெரியாத ஓசைகளை கேட்டதாக சொன்னார்கள். சிலர் அந்த கதவின் பின்னால் ஏதோ இயங்குவது போல ஓசை கேட்டதாக நம்புகிறார்கள். இந்த நிகழ்வுகள் ஒரு கதையே உருவாக்கின. அது உண்மையா கதையா என்பது தெரியவில்லை. ஆனால் அவை தோன்றும் விதம் யாரையும் அஞ்ச வைக்கத்தான் செய்கிறது. வால்ட் பி திறக்கப்படக்கூடாது என்று நிலைநாட்டியவர்கள் பலர் அதற்கான காரணத்தை பண்டைய காலங்களில் நடந்த சம்பவங்களுடன் இணைத்தனர். அந்த அறையின் உள்ளே அது ஒரு பொக்கிஷம் மட்டுமல்ல, அது ஒரு சக்தி. அதில் மாற்றமற நிற்கும் பிரபஞ்ச சட்டங்கள் இருக்கும். அந்த அறை திறக்கப்பட்டால் அந்த சமநிலை குலைந்துவிடும் என்ற நம்பிக்கை அந்த அறையை மூடியவர்கள் வைத்திருந்த ஆதாரங்களின் பேரில் உருவானது. மனிதர்களின் கண்களுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு அமைப்பு அங்கு நிற்கிறது. அந்த கதவை திறக்க யாராலும் முடியாது. அது திறக்கப்படுவதற்கான நேரம் பிரபஞ்சத்தால் தீர்மானிக்கப்படும் நேரத்தில் மட்டுமே திறக்கும் என்று நம்பப்படுகிறது. இப்படி எத்தனையோ மர்மங்கள் அந்த கோவிலின் உள்ளே பிணைந்து கொண்டிருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் ஒரு கதை உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு கண்காணிக்க முடியாத சக்தி உண்டு. ஆனால் முக்கியமான கேள்வி இன்னும் எஞ்சி இருக்கிறது. அந்த அறை திறக்கப்பட்ட பிறகு உண்மையில் என்ன நடந்தது? அதை திறக்க முயன்றவர்கள் யார்? அவர்கள் சந்தித்த அனுபவங்கள் என்ன? அந்த நாள் கோவிலில் இருந்தவர்கள் என்ன உணர்ந்தார்கள்? அந்த மௌனம் சொல்லும் வார்த்தை என்ன? அந்த நிழல்கள் சொல்லும் உண்மை என்ன?
பத்மநாபசுவாமி கோவிலின் மர்மம் நேர்மறை கதைகள் மட்டுமல்ல, அது உணர முடியாத மாற்றங்களை உண்டாக்கும் அதிர்வுகளால் நிறைந்த ஒரு புனித வலயம். இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் மனிதர்களின் தர்க்கத்தை தாண்டி செயல்படுகின்றன. அந்த மர்மமான அமைதி இந்த கோவிலின் அடையாளம். அது ஒரு ஞானியின் மூச்சு போல காலத்தை கடந்து மிதந்து கொண்டிருக்கும் நிம்மதி. அந்த அமைதியை உணர்ப்பவர்கள் அந்த இடத்தில் நின்றவுடனே உள்ளே ஒருவித திடீர் அமைதி வரும். அந்த அமைதி அவர்கள் உள்ளே மறைந்திருந்த கேள்விகளை வெளியில் கொண்டு வரும். அதுபோலவே இந்த கோவில் மனித உலகின் கேள்விகளை பிரபஞ்சத்தின் பதில்களுடன் இணைக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. Vault A, Vault C, Vault D ஆகிய அறைகள் திறக்கப்பட்ட போது கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் மனிதர்களை ஆச்சரியப்பட வைத்தன. தங்க கட்டிகள், தங்க நாணயங்கள், அந்த காலத்தில் இருந்த அரிய மூலிகைகள், கோவில் பூஜையில் பயன்படுத்தப்பட்ட தெய்வீக உபகரணங்கள், இவற்றில் சிலவற்றை கையில் எடுத்தவுடன் கூட மனிதர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஆற்றல் உணரப்பட்டது என்று சொல்வார்கள். இந்த பொருட்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வயது இருந்தாலும் அவை அழுகாமல் நொய்வடையாமல் இருந்தன. அதுதானே ஒரு மர்மம். சிலர் அவை புனித மந்திரங்களால் பாதுகாக்கப்படுகின்றன என்று நம்பினர். சிலர் அவற்றை தாங்கியவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, தெய்வீக சக்திகளை கொண்டவர்களாக இருந்தனர் என்று நம்பினர். ஆனால் வால்ட் பி பற்றிய கதைகள் முற்றிலும் வேறுபட்டவை. அந்த அறையின் புனிதத்தன்மை மற்ற அறைகளின் புனிதத்தன்மையைக் காட்டிலும் பல மடங்கு அதிகம். அந்த அறை வெறும் செல்வங்களை கொண்டதாக மட்டும் இல்லாமல் அதற்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒன்றை தாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. பண்டைய மரபுப்படி அந்த அறையின் உள்ளே பத்மநாபசுவாமியின் காப்பு நேரடியாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காப்பு எந்த மனிதனால் தொடக்கூடாது, தொட முடியாது. தொட முயன்றால் கூட பிரபஞ்சத்தின் அலைகளே தடுத்துவிடும் என்று நம்பப்பட்டது. பண்டைய சாஸ்திரங்களில் எழுதப்பட்டிருந்த ஒரு விஷயம் இந்த கதையில் முக்கிய இடம் பெறுகிறது. அந்த நூல்கள் வால்ட் பி என்ற இந்த மர்ம அறையை மூடுவதற்கு முன்பு பண்டைய சித்தர்கள் மிக ஆழ்ந்த தியானங்களில் ஈடுபட்டதாகவும் அந்த தியானத்தில் அந்த அறைக்கு பாதுகாப்பு உருவாக்கப்பட்டதாகவும் கூறுகிறது. அது சாதாரண பூட்டு அல்ல, ஆன்மீக பூட்டு. அது வெளியில் இருப்பவர்களுக்காக இல்லை, உள்ளே இருக்கும் சக்தியே பாதுகாப்பதற்காக அது உருவாக்கப்பட்டது. இந்த அறை திறக்கப்படக்கூடாது என்ற நம்பிக்கையில் பல காரணங்கள் உள்ளன. ஒன்று, அந்த அறையின் உள்ளே மனிதர்களின் கண்களுக்கு புலப்படாத சக்திகள் இருப்பதாக நினைக்கப்பட்டது. இரண்டு, அந்த சக்திகளை குலைப்பது மனித உலகின் சமநிலையை குலைக்கும் என்று நம்பப்பட்டது. மூன்று, அந்த அறையை திறந்தால் அதன் உள் அதிர்வுகள் கோவில் மட்டுமல்ல நகரமெங்கும் மாற்றத்தை உண்டாக்கும் என்ற கருத்து நிலவியது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி வால்ட் பி இல் நடந்த சம்பவத்திலிருந்து மக்கள் அதிகம் பேசுவது ஒன்று, அதாவது அந்த அறையை திறக்க முயன்றவர்கள் சந்தித்த அனுபவங்கள். அரசாங்க அதிகாரிகள், வரலாற்று ஆய்வாளர்கள், கோவில் நிர்வாகம் கூட இணைந்து அந்த அறை திறக்க என்ன வழிகள் உள்ளன என ஆராய்ந்த போது அவர்கள் எதிர்கொண்டது பேரதிர்ச்சி. கதவின் அருகில் சென்றவுடன் விளக்கமில்லாத காற்று ஓசை போல ஏதோ ஒரு ஆற்றல் தள்ளுகிறது போல உணர்ந்ததாக பலர் கூறினார்கள். இந்த கதவு கல்லால் செய்யப்பட்டது. அது ஒரு உலோக தடுப்பு. அது மட்டும் அல்ல, கதவுக்கு பின் நாள் இருந்தது ஒரு உயிருள்ள திரை போல. அது தள்ளும் அதிர்வுகள் எந்த இயற்கை விளக்கத்திற்கும் உட்படாது. அங்கு பணிபுரிந்த பாதுகாப்பு அதிகாரிகளில் சிலர் அந்த பகுதியில் நின்றபோது திடீரென உடல் வெப்பம் குறைந்தது என அனுபவித்தனர். யாரும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கோவிலைச் சுற்றி நகரத்தில் சில விசித்திரமான சம்பவங்களும் நடந்ததாக மக்கள் நம்பினர். சில இரவுகளில் கோவிலின் கோபுரத்தின் மீது மிதந்து போகும் ஒளி துகள்களை கண்டதாக பலர் சொன்னார்கள். இந்த ஒளி நிழல்கள் சாதாரணமானவை அல்ல, ஏனெனில் அவை எந்த ஒளி மூலத்திலும் இருந்து வரவில்லை என்று பாதுகாப்பு காமிராக்களில் தெளிவாக கண்டதாகவும் கூறப்படுகிறது. சிலர் இந்த ஒளி நிழல்கள் பண்டைய தெய்வீக காவலர்களின் வடிவம் என்று நம்பினர். அதே நாட்களில் கோவிலில் பணிபுரிந்த ஒரு வயதான தாந்திரிக பண்டிதர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னதாக வரலாறு கூறுகிறது. அவர் வால்ட் பி கதவை பாயிண்டிங் செய்து சொன்னதாக கூறப்படுகிறது. இந்த கதவு திறக்கப்படும் நேரம் சாதாரண மனிதர்கள் தீர்மானிப்பதில்லை. இந்த கதவை திறக்க அனுமதி தருவது தெய்வம், அந்த காப்பை உருவாக்கிய சக்திதானே. இந்த கதவு உயிருடன் இருக்கிறது, அது வேண்டிய நேரத்தில் தானாகவே திறக்கும், இல்லையெனில் எவரும் அதனை திறக்க முடியாது. இந்த வார்த்தைகள் சிலருக்கு ஒரு முன்னறிவிப்பு போல தோன்றின. சிலருக்கு அது பயத்தை உண்டாக்கியது. சிலருக்கு அது இன்னும் ஆழமான மர்மத்தை உருவாக்கியது. அந்த காலத்தில் உலகெங்கும் செய்தி ஊடகங்கள் வால்ட் பி பற்றிய கதைகளை வெடித்தது போல வெளியிட்டன. உலகம் முழுவதும் ஆன்மீக அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் கோவிலின் புனித தத்துவத்தை பற்றி விவாதித்தனர். அனைவரும் ஒரு கேள்வியே கேட்டனர்: வால்ட் பி திறக்கப்பட்டால் என்ன நடக்கும்? அந்த அறையில் உள்ள உண்மையான ரகசியம் என்ன? சிலர் அது ஒரு பேரழிவை வெளியே கொண்டு வரும் என நம்பினர். சிலர் அது புதிய ஆன்மீக யுகத்தை தொடங்கும் என கூறினர். ஆனால் உண்மையான மாற்றம் நடந்தது ஒரு இரவில். அந்த இரவு கோவிலின் உள்ளே சகஜமாக இருக்கும் மௌனம் மாறியது. கோவில் திடீரென ஒரு வித்தியாசமான அதிர்வில் மூழ்கியது. அந்த அதிர்வு ஒரு புயலின் வேகம் போல இல்லை, அது ஒரு தியானியின் மூச்சின் ஆழத்தைப் போல. அந்த அதிர்வு கோவில் முழுவதும் பரவியது. அந்த இரவில் பணி செய்த சில அதிகாரிகள் அந்த ஒலி மனித காது கேட்காத அதிர்வெண் என்று உணர்ந்ததாக கூறினர். அந்த நாள் வால்ட் பி கதவின் முன் இருந்த காற்று தானாகவே தலைகீழாக சுழலும் போல தோன்றியது. அந்த இரவில் வால்ட் பி கதவுக்கு அருகில் ஏற்பட்டிருந்த அதிர்வுகள் கேட்கும் காற்றின் ஒலியைப் போலவும் பாறைகளின் ஆழத்திலிருந்து எழும் அடக்கமான உருமலை போலவும் ஒன்று கலந்த ஒரு அலை வடிவத்தில் இருந்தது. அந்த அதிர்வு முன்னதாக யாரும் அனுபவிக்காத அளவுக்கு தீவிரமானதாக இருந்தது. கோவிலின் உள்ளே இருந்த செங்கல் சுவர்களும் அந்த அதிர்வால் நிமிர்ந்தது போல தோன்றியது. சில காப்பகங்களில் இருந்த பழமையான உலோக உருவங்களின் மேல் ஒலிக்கதிர் மோதுவது போல ஒரு மெல்லிய ரீங்காரம் எழுந்தது. அந்த ரீங்காரம் மனிதர்களின் காதிற்கு கேட்கும் ஓசை அல்ல, அதைத் தாண்டிய அலை வடிவம். அந்த நேரத்தில் கோவில் நிர்வாகம் உள்ளே இருந்தவர்கள் அனைவரையும் பின்வாங்கச் சொல்லி வால்ட்பி முன்னே யாரும் செல்லக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் அந்த உத்தரவை விட அந்த இடத்தில் இருந்தவர்கள் உணர்ந்த அதிர்வுதான் அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் அனைவரும் அந்த பகுதிக்கு அருகே செல்வது கூட சரியாக இருக்காது என்று உணர்ந்தார்கள். அந்த உணர்வு பயத்தால் உருவானது அல்ல, அது ஏதோ உயர்ந்த சக்தி அவர்களை தள்ளி விடும் ஒரு எச்சரிக்கை அலை போல அது இருந்தது. இரவு மெதுவாக ஆழமடைந்தது. கோவிலின் மேல் வானம் முழுதும் மெல்லிய மேகங்களால் மூடப்பட்டது. நிலவின் ஒளி சும்மா நிழல்களை உருவாக்கி கோவிலின் உயர்ந்த கோபுரத்தின் மீது பரவியது. அந்த ஒளி நிழல்கள் கோவில் சுவர்களின் மேல் மெதுவாக நகர்வது போல தோன்றியது. அது காற்றினால் அல்ல, அது சும்மா சுருண்டு செல்லும் ஆற்றல் போல வால்ட் பி ஏ மையமாக கொண்டு சுற்றி கொண்டிருந்தது. அந்த இரவில் கோவிலின் பாதுகாப்பு அறையில் இருந்த அதிகாரிகளில் ஒருவருக்கு திடீரென உடலில் நடுக்கம் வந்தது என பின்னர் அவர் சொன்னார். அவர் கூறியதன்படி அதிர்வு ஆரம்பித்த சில நொடிகளில் வால்ட் பி கதவின் பின்னால் ஒரு ஒளியின் கோடு மின்னுவது போல தெளிவாக தெரிந்ததாம். அந்த ஒளி விளக்கின் ஒளி அல்ல, தீயின் ஒளி அல்ல, மின்சார ஒளி அல்ல, அது பனிக்கட்டியால் உருவாகும் வெள்ளை ஒளி போல அது திரையை உடைத்துக் கொண்டு வெளிச்சமாக மின்னியது. அந்த ஒளி வால்ட் பி கதவின் கீழ்ப்புறத்தில் இருந்து மெல்ல வெளியேறுவது போல அவருக்கு தெரிந்தது. ஆனால் அந்த ஒளி யாரும் பார்க்காத போது கண்களுக்கு தெரியாதது போல மறைந்து போய்விட்டது. இந்த வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்த போது நகரத்தில் சிலர் அந்த இரவு உறங்கும்போது கனவில் ஒரே ஒரு காட்சியை பார்த்ததாகச் சொன்னார்கள். அவர்களின் கனவில் ஒரு நாக வடிவம் போன்றது வால்ட்பி கதவைச் சுற்றி மிதந்தது. அந்த நாகம் தீயின் நாகம் அல்ல, அது ஒளியின் நாகம். அது கண்களால் ஒளி மீட்டது போல அந்த நாகத்தின் உடல் தண்ணீர் போல அசைந்து கொண்டிருந்தது. சிலர் அப்புறம் எழுந்தபோது உடலை தொடும்போது வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான அதிர்வுகளை உணர்ந்ததாகவும் கூறினர். அந்த இரவு நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது போல தோன்றியது. அந்த அதிர்வு நிற்கும் நேரத்தில் வால்ட்பி கதவு முன்னே ஒரு விசித்திரமான மாற்றம் ஏற்பட்டது. அந்த கதவு நூற்றாண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட பழைய உலோகத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு முறுக்கு கதவு. அதன் மேல் செதுக்கப்பட்டிருந்த நாக வடிவங்கள் அந்த இரவு வேறு விதமாக தோன்றின. அந்த நாகத்தின் கண்கள் அந்த இரவில் மங்கலான ஒளியை பிரதிபலித்தது போல இருந்தது. அது உலோகத்தின் ஒளிக்கீற்று எதிரொலியே. ஆனாலும் அந்த இரவு அது உயிரோடு இருந்தது போல கண்கள் மெதுவாக அசைந்தது போல பலர் உணர்ந்தனர். அந்த கதவின் மீது கையை வைத்த சிலரின் உள்ளே ஒரு ஆழமான அதிர்வு சென்றதாக வரலாற்றில் எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் கையை வைத்த நொடியில் இதயத்தின் துடிப்பு சில வினாடிகள் நிற்கும் அளவுக்கு ஒரு அதிர்வு அவர்கள் உடலை ஊடுருவியது. அந்த அதிர்வு ஒரு ஆற்றல் அலை போலவும் பயமும் மர்மமும் கலந்த ஒரு சக்தி போலவும் இருந்தது. அது மனிதர்களை தள்ளாத போதிலும் அந்த கதவிலிருந்து சில அடிகள் விலகியவுடன் அந்த நடுக்கம் தானாகவே நிற்கும். அந்த வித்தியாசமான உணர்ச்சி காரணம் யாருக்கும் தெரியவில்லை. இத்தகைய நிகழ்வுகள் நகரத்தில் பரவிய போது மக்கள் மனதில் ஒரே ஒரு கேள்வி எழுந்தது. அந்த இரவில் உண்மையில் என்ன நடந்தது? வால்ட் பி திறக்கப்படவா போகிறது? ஏதோ நெருங்கும் நேரம் நெருங்கிவிட்டதா என்று மக்கள் நினைத்தனர். இதைவிட விசித்திரமான ஒன்று நடந்தது. சில நாட்களுக்குப் பிறகு கோவிலின் அருகே உள்ள குளத்தில் திடீரென நீர் அலை வடிவத்தில் நடுங்கியது. அந்த அலை புயலின் அலை அல்ல, காற்றின் அலை அல்ல. குளத்தில் இருந்த நீரின் மேற்பரப்பு தன்னாலேயே ஒரு வட்டத்தை உருவாக்கி மையத்தை நோக்கி இழுத்தது போல இருந்தது. அந்த வட்டம் சில வினாடிகள் இருந்தபின் திடீரென மறைந்து விடியது. அந்த நிகழ்வு அங்கு இருந்த சிலர் மட்டுமே பார்த்தனர். ஆனால் அது நடந்த விதம் புயலாக உருவான அலை அல்ல, அது ஒரு அதிர்வின் விளைவு போல. கோவில் நிர்வாகம் இந்த நிகழ்வுகளை கவனத்தில் கொண்டு பல ஆய்வாளர்களை அழைத்தது. இதில் பிரபலமான பண்டைய மரபியல் ஆராய்ச்சியாளர்கள், ஆன்மீக அறிஞர்கள் மற்றும் எரிசக்தி அதிர்வு விஞ்ஞானிகள் கூட அழைக்கப்பட்டனர். அவர்கள் வால்ட் பி கதவின் அருகில் நின்றபோது நுண்கிரி மீட்டர்கள் தெளிவாக வினோதமான மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் உணரப்பட்டதாக பதிவு செய்தனர். இந்த மேக்னெட்டிக் வைப்ரேஷன் சாதாரணம் அல்ல, அது இயற்கை உருவாக்கும் அதிர்வுகளைப் போன்றது அல்ல. இந்த அதிர்வுகள் மனிதனால் உருவாக்கப்பட்ட எதையுமே ஒத்திராத முறையில் தொடர்ந்து அலைகளாக மாறிக் கொண்டிருந்தது. அதிலும் ஆச்சரியம் என்ன என்றால், இந்த அதிர்வு வால்ட் பி கதவிலிருந்து மட்டும் வந்தது. மற்ற அறைகள் அனைத்தும் அமைதியாக இருந்தன. வால்ட் சிடி அனைத்தும் குளிர்ந்த சுவாசம் போல இருந்தன. ஆனால் வால்ட் பி மட்டும் உயிரோடு இருந்தது போல புலப்படாத எரிசக்தியை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. இந்த ஆய்வாளர்களில் ஒருவரான ஒரு முதிய ஆன்மீக அறிஞர் அந்த கதவை பார்த்தவுடன் ஒரு வார்த்தையில் கூறினார், இது பூட்டிய அறை அல்ல, இது தியானத்தில் மூடப்பட்ட நுழைவாயில், எந்த கையாலும் திறக்க முடியாதது. இதன் காப்பு மனிதனால் வைக்கப்பட்ட பூட்டு அன்று, இதன் மீது நிற்கும் காப்பு தெய்வத்தின் சந்நிதியே தாங்கிய சக்தி. அவர் கூறிய இந்த வார்த்தைகள் அங்கு இருந்த எல்லோரையும் மோனத்தில் ஆழ்த்தியது. அடுத்த சில நாட்களில் கோவிலின் உள்ளே மேலும் ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தது. கோவிலின் உள் சந்நிதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பத்மநாபசுவாமி பெருமாள் மீது காலை ஆழ்வார் பாடல் நிகழ்வின் போது உள்ளே இருந்தவர்கள் சில வினாடிகள் அந்த சந்நிதியிலிருந்து வெளிச்சம் சற்று அதிகரித்தது போல தோன்றியது. அது வெறும் விளக்கின் மின்மினிப்பு அல்ல, அது ஒரு மென்மையான பொன்னொளி போல அந்த தருணத்தில் சந்நிதியின் மேல் பரவி இருந்தது. அந்த ஒளி வால்ட் பி சம்பவத்துடன் தொடர்புடையது என்று பலர் நம்பினர். ஏனெனில் இரண்டும் ஒரே காலப்பகுதியில் நடம்.
தது. இந்த மர்மங்கள் அனைத்தும் ஒன்றோடொன்று தொடர்புடையது போல இறுக்கமாக பின்னப்பட்டிருந்தது. இந்த கோவில் வைத்திருக்கும் ரகசியங்கள் ஒரு நாளில் வெளிப்படாது. அவைகள் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் மட்டுமே வெளிப்படும் என்பதை இந்த சம்பவங்கள் மேலும் வலுப்படுத்தின. அந்த இரவு முடிந்த பின்பு நகரம் முழுவதும் ஒரு அசாதாரணமான அமைதி பரவியது. மக்கள் வழக்கமாக கோவிலின் முன் நடக்கும் சப்தங்களை கேட்கும் நேரத்தில் அந்த நாள் மட்டும் ஒரு கனமான அமைதி காற்றில் தொங்கியது. அது ஒரு புயலுக்கு முன் வரும் அச்சமூட்டும் அமைதி அல்ல, அது ஏதோ எதிர்பாராத ஒன்றை உணர்த்தும் மெளன அதிர்வு போல் இருந்தது. மக்கள் பலர் அந்த இரவு தூங்க முடியாது போனார்கள். மனசுக்குள் ஒரே ஒரு உணர்வு, அந்த வால்ட் பி யின் பின்னால் ஏதோ உயிருடன் உள்ளது. அது எப்போதும் போல அமைதியாக இல்லை, அது அசைந்து கொண்டிருக்கிறது, அது அழைக்கிறது அல்லது எச்சரிக்கிறது என்பதை அவர்கள் பிரித்தறிய முடியவில்லை. அடுத்த நாள் காலையில் கோவிலின் கதவுகள் திறக்கப்பட்ட போது வழக்கமாக இருக்கும் அந்த தெய்வீக மணத்துடன் சேர்ந்து ஒரு மெல்லிய நுண்ணிய வாசனை காற்றில் இருந்தது. அது மலரின் வாசனை அல்ல, அது தூபத்தின் வாசனை அல்ல, அது காம்பீரமான அக்னியக்னி யாசனம் போல ஒரு பண்டைய யாக வறண்ட புகையின் வாசனை. அது வால்ட்பி யின் அருகில் மட்டும் தெளிவாக இருந்தது. அந்த வாசனை வெளியுலகத்தில் எந்த பூஜை நிலையிலும் காணப்படாத தனித்துவம் கொண்டது. காலை பூஜை செய்ய வந்த பூஜாரிகள் வால்ட்பி கதவை நோக்கி சென்றபோது ஒரு விசித்திர மாற்றத்தை கவனித்தனர். அந்த கதவின் மேல் செதுக்கியிருந்த நாகராஜனின் பளிங்கு மேனி நாளைக்கு முன்பை விட மேலும் மெருகேறி இருந்தது போல் இருந்தது. எந்த மனிதரும் அந்த கதவை தொடவில்லை, எந்த ஒளி விளக்குகளும் அங்கு இருக்கவில்லை. இருந்தாலும் அந்த நாகத்தின் மேல் பறக்கும் ஒளி துகள்களைப் போல மெல்லிய பளிங்கு ஒளி பரவியது. பண்டைய சித்தர்களின் ஆவிகள் அந்த வடிவத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் போல உணர்த்தும் ஒரு சக்தி அந்த கதவில் இருந்தது. அதே நேரத்தில் வால்ட் பி முன்னே நின்ற ஒரு பாதுகாப்பு ஆளுக்கு திடீரென உடலில் பரவிய குளிர் அதிர்வு காரணமாக அவர் சில வினாடிகள் தளைத்தது போல உணர்ந்தார். அவர் பின்னர் சொன்னது, அவர் அந்த கதவின் முன் நின்றபோது காதுக்கு கேட்கவில்லை, ஆனால் உள்ளே ஒலிப்பது போல ஒரு துடிப்பு இருந்தது. அந்த துடிப்பு மனித இதய துடிப்பு போல அல்ல, அது ஒரு மந்திரத்தின் சாண்டிங் போல இருந்தது. அந்த சாண்டிங் ஆழமானது, அது பண்டைய சம்ஸ்கிருத மந்திரங்களின் ஒலியே போன்றது. ஆனாலும் அது வெளிப்படையாக கேட்கவில்லை, ஆன்மாவின் உள்ளே மட்டுமே ஒலித்தது. அந்த சம்பவத்துடன் சேர்ந்து மேலும் ஒரு அதிர்ச்சி செய்தி கோவிலில் பரவியது. அதாவது கோவிலின் உள் சந்நிதியின் உள்ளே சாயங்கால பூஜைக்கு தயாராகும் போது சிற்பங்களில் இருந்த சில தெய்வ உருவங்களின் கண்களில் திடீரென பிரகாசம் இருந்தது. அந்த கண்களின் ஒளி ஒரு மென்மையான தெய்வீக ஒளிக்கீற்றைப் போல சில வினாடிகள் மின்னியது, பிறகு மறைந்தது. அந்த ஒளி பூஜாரிகளால் நேரடியாக பார்க்கப்பட்டது. அவர்கள் அதனை சாங்கத்தியம் என்று சொல்ல முடியவில்லை, அது கற்பனை என்று சொல்ல முடியவில்லை, அது நடந்தது என்பது மட்டுமே நிச்சயம். இதே காலத்தில் வால்ட் பி யின் அருகில் இருக்கும் தரையில் திடீரென மூன்று வட்ட வடிவங்களாக கூடிய நுண்ணிய பிளவு வடிவங்கள் தோன்றின. அது இயற்கையான பிளவு அல்ல, அது ஒரு மந்திர யந்திரத்தின் சின்னங்கள் போல ஒரே அளவிலும் ஒரே வட்ட அளவிலும் இருந்தன. ஒரு பழைய பிதர் யந்திரத்தின் கோடுகள் தரையில் தானாக வரைந்து விடுவது போல அது இருந்தது. இந்த வடிவங்களை அறிவியல் விளக்க முடியவில்லை, ஏனெனில் அது இயற்கை விரிசல் அல்ல, சும்மா மேற்பரப்பில் தோன்றிய அடையாளம் அல்ல, அது ஒரு தியான அதிர்வால் உருவான வடிவம் என பூஜாரிகள் நம்பினர். அதே நாட்களில் கோவிலின் மேலே உள்ள கொடி கம்பத்தில் இருந்த கொடி ஒரு காலை திடீரென விசித்திரமான கோணத்தில் சாய்ந்தது. காற்று இல்லாமல் அது நகர்ந்தது. அந்த சாய்வு நேராக வால்ட்பி கதவை நோக்கி இருந்தது. இதை கோவில் நிர்வாகமும் மக்கள் கூட்டமும் ஆச்சரியமாக கவனித்தனர். அது சும்மா சம்பவம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு பின்னணியில் ஏதோ காரணம் இருக்கும் போல அவர்கள் உணர்ந்தனர். அந்த நாளில் ஒரு பண்டைய தாந்திரிகர் கோவிலுக்கு வந்து வால்ட்பியின் அருகில் நின்ற நொடியே மிகவும் ஆழமான மூச்சு எடுத்தார். அவரது கண்களில் பயமும் அதிசயமும் கலந்து இருந்தது. அவர் மெதுவாக சொன்னார், இந்த கதவின் பின்னால் உள்ள ஆற்றல் பிரபஞ்சத்தின் இதய துடிப்பை மாற்றுகிறது. இந்த நிலத்தில் நடைபெறும் ஒவ்வொரு மாற்றமும் அந்த கதவின் துடிப்புடன் ஒத்திசைந்துள்ளது. இந்த காப்பு ஒருபோதும் மனிதனால் திறக்கப்படாது, அது தானாகவே திறக்கும். அது நேரமாகவில்லை, ஆனால் நேரம் நெருங்கிக் கொண்டுள்ளது. அவரது வார்த்தைகள் அனைவரின் உள்ளத்திலும் ஒரு அச்சத்தை உருவாக்கியது. அது ஒரு அச்சப்படுத்தும் மர்மம் அல்ல, அது எதை தொடாதீர்கள் என்ற எச்சரிக்கை. அது ஒரு பேராற்றல் நுழைவாயிலின் முன் நிற்கிறோம் என்ற உணர்வு. அதே நாள் இரவிலும் மற்றொரு அசாதாரணமான சம்பவம் நடந்தது. கோவிலின் உள் சந்நிதியில் கருவறையின் மேல் தொங்கும் ஆழமான மணி திடீரென எந்த மனிதரும் தொடாமல் மிக மெதுவாக ஒலித்தது. அது ஒரு பெரிய சப்தம் அல்ல, அது மிகவும் மென்மையான ஒலி. அது தியானத்தில் அமர்ந்தவர்களின் உள்ளத்தையே அசைக்கும் அளவில் தூய அலைவடிவம். அந்த மணி அசைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பூஜாரிகள் அந்த ஒலி வால்ட்பி இல் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அதிர்வுடன் ஒத்திசைந்து இருந்ததை கவனித்தனர். அந்த ஒலி ஒரு தெய்வீக ஒலி அல்லது ஒரு முன்னறிவிப்பாக இருந்தது என்று யாரும் துல்லியமாக சொல்ல முடியவில்லை. ஆனால் அது நடந்தது. இதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் கோவிலைச் சுற்றியுள்ள மரங்களின் இலைகள் சில நிமிடங்களுக்குப் பின்னால் வீசும் காற்று இல்லாமல் அசைந்தன. அந்த அசைவு காற்றால் உருவான அசைவு அல்ல, அது ஒரு சக்தியின் அதிர்வால் உருவாகும் அசைவு போல இருந்தது. அந்த அசைவு வால்ட்பி நோக்கியுள்ள மரங்களுக்கு மட்டும் இருந்தது. மற்ற மரங்கள் அமைதியான நிலையில் இருந்தன. இந்த எல்லா குறியீடுகள் ஒன்றையே சுட்டிக்காட்டின. வால்ட்பி ஒரு மாற்றத்தின் முன் நின்று கொண்டுள்ளது. அது உயிருடன் உள்ளது. அது தன்னை வெளிப்படுத்த தயாராகிறது. அது தனது ரகசியத்தை காட்ட ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து வருகிறது. இந்த உலகத்தை அதிர வைக்கும் தருணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
பத்மநாபசுவாமி ஆலயத்தின் ரகசியங்கள் பற்றி நாங்கள் இன்றைய பயணத்தில் பார்த்தது வெறும் கதைகள் அல்ல. அது காலத்தின் ஆழத்திலிருந்து எழும் அதீத மர்மம். அது மனித அறிவின் எல்லைகளை சோதிக்கும் அதீத சக்தியின் மௌனம். அது பக்தி, நம்பிக்கை, வரலாறு, அதிகாரம், ஆன்மீகம் ஆகிய அனைத்தும் ஒன்று சேர்ந்து உருவான அதிசய உலகம். நாம் பார்த்தோம், அந்த பாதாள வாள்கள் எப்படி உருவானது, அவற்றில் என்ன இருக்கலாம் என்று மக்கள் யோசிக்கிறார்கள். எப்படி நூற்றாண்டுகளாக யாரும் திறக்காத அந்த கதவுகள் காலத்தையும் சோதனையையும் வென்று நிற்கின்றன. அதற்குள் இருக்கும் செல்வம் பொருள் மட்டுமல்ல, அந்த செல்வத்தில் உறங்கும் ஆழமான ஆற்றல் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த ஆற்றலை வெளியேற்ற முடியாது என்று நம்பப்படுகிறது. அது மனித குலத்தையே மாற்றக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த பக்தியின் ஆலயம் இன்னொரு உண்மையே சொல்கிறது: ரகசியங்கள் எப்போதும் வெளிப்படும் என்று அல்ல. சில ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சில ரகசியங்கள் பேசப்படாமல் இருக்கும் போது மட்டுமே அவைகளின் சக்தி நிலைத்திருக்கும். பத்மநாபசுவாமி ஆலயம் அந்த மௌனத்தின் காவலன். இந்த ஆலயத்தை பற்றி நாம் ஆயிரம் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் இறுதியில் உணர வேண்டியது ஒரே ஒன்று: மனிதன் தேடும் பதில் எல்லாம் தர்க்கத்தில் கிடைப்பதில்லை. சில பதில்கள் ஆன்மாவின் அமைதியில் மட்டும் அழைக்கப்படும். பத்மநாபசுவாமி ஆலயத்தின் கதவு இன்று திறக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கதவிற்கு பெறப்பெறும் கதைகள் எப்போதும் நம் உள்ளங்களை திறந்து வைத்தே இருக்கும். மர்மம் எப்போதும் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. சில மர்மங்கள் நம்மை மாற்றுவதற்காகவே இருக்கும்.